இவர் சொல்றாரு, நீ நீயாகவே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட சொல்றாரு. அவள் யாரா வேணா இருக்கலாம், காதலியா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், தோழியா இருக்கலாம், தங்கையா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம். அப்படி இருக்கும்போது, அன்பே, இனி நான் உன்னை மலர்களுடன் ஒப்பிட மாட்டேன், அது ஒரு நாள் வாடி விடுகிறது. இனி நான் உன்னை நிலவுடன் ஒப்பிட மாட்டேன், அது ஒரு நாள் மறைந்து விடுகிறது. இனி நான் உன்னை மின்மினிகளுடன் ஒப்பிட மாட்டேன், அதன் வெளிச்சம் ஒரு நாள் செயலிழந்து விடுகிறது. இனி நான் உன்னை என் உயிருடன் ஒப்பிட மாட்டேன், அது ஒரு நாள் நின்று விடுகிறது. அன்பே, இனி நான் உன்னை எதோடும் ஒப்பிட மாட்டேன். கடைசி அந்த ஒரு பத்தியில பாருங்க, நீ எப்போதும் நீ நீயாகவே இரு. இந்த இடத்துல அவர் நிப்பாட்டி இருந்தா கூட இந்த தலைப்பிற்கு அந்த கவிதையை என்னமோ சொல்ல வர்றாரு அப்படின்ற மாதிரி தெரியும். அடுத்து ஒரு லைன்ல சொல்லியிருப்பாரு, வாசிக்கிறேன். பிடித்திருந்தால் என்னுடன் இரு. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? பிடிச்சிருந்தா இருன்றீங்க, இல்லைன்னா போன்றீங்க. ஆஹ் அதான் நீ நீயாகவே இரு, நீ நீயா இரு, பிடிச்சிருந்தா இரு, இல்ல போ, எதுனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு இந்த நடைமுறையில இருக்கக்கூடிய உறவு முறைகள் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் அதை நம்ம எவ்வாறு ஏற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு பார்வையையும் இந்த புத்தகத்துல வைத்தது அத்தனை சிறப்புக்குரியது.